அப்போ ரொம்ப சிம்பிள், உங்களோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வேலை செய்யறதுல காமிங்க, தொழிலில் காமிங்க அப்படின்னு தான் சொல்லணும். காதலில் ஈடுபாடு ஜாஸ்தி வருது, வயசு பிள்ளைங்க லவ் பண்ணலாம். உடல் ரீதியான தேவைகளை பார்ட்னர்ஸோட ஃபுல்ஃபில் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம தேவையில்லாம போய் ட்ராப் ஆயிடும், அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த காலத்துல யாரையுமே நல்லவங்க நம்மளால சொல்றதுக்கு இல்லை இல்லைங்களா? ஸோ அதுலெல்லாம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆறுல ராகு, ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. ஆஹ் இதை பத்தி நம்ம பெருசா கவலை பண்ணோம் அப்படின்ற அவசியம் இல்லை. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை, அவர் குரு வக்ரகதி அடைஞ்சலா அவரோட பார்வை இருக்கு. ஆஹ் குருனோட பார்வை எப்பயுமே சுபத்தன்மை வாய்ந்தது தான். அதை பெருசா நம்ம வந்து நெகட்டிவா யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பியாண்ட் that குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது வாங்க வேண்டாம். ஆரோக்கியத்துல நம்ம கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி வலியை போய் யார்கிட்டயும் சண்டை போட்டு நம்ம வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். கண்டக சனி, கண்டக சனி ஆஹ் டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை அவர் மேல இருக்காது. ஏன்னா குரு வந்து மிதுனத்துக்கு போயிடுறாரு இல்லைங்களா? ஸோ அப் டு டிசம்பர் அஞ்சு வரைக்கும் தான் குருனோட பார்வை அவர் மேல இருக்கும். அதுவும் வக்ர பார்வை, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குரு பார்வை நான் முன்னமே சொன்ன மாதிரி வக்ர பார்வை கிடையாது. பட் பியாண்ட் that அவர் வந்து நம்மளுக்கு நம்மளோட ஃபேமிலி பார்ட்னர்ஸ் கிட்ட அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அவரோட பார்வை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளோட பார்ட்னர்ஸ் கிட்ட குறைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா மன்னிக்கிறோம், மன்னிச்சு விட்டுடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். பெருசா குறைகளை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க, ஆஹ் சனி வந்து கண்டக சனியா இருக்காரு. கண்டக சனியா இருக்காரு அப்படின்னும் போது ஆரோக்கியத்திலையும் டிராவல்லையும் பயணத்துலையும் கவனம் அப்படின்றது தேவை. சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து பாருங்க, சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸு, அதே மாதிரி பாருங்க சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா உடனே வைத்தியம் பாருங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டுறது, டிவி பார்த்துட்டே கார் ஓட்டுறது, இதெல்லாம் வேண்டாம். நாங்கள் ரொம்ப எஃபிகசியான டிரைவருங்க, நாங்கள் பல்ட்டி அடிச்சுட்டு கூட வண்டி ஓட்டுவோம் அப்படின்னா அது உங்கள் சௌரியம் தான். சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா